வணக்கம் மக்களே, நாம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிஷிவந்தியம் அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோவில்ல தான் இருக்கோம். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கோயில் நிர்வாகிகள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க. பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஊஞ்சலும் இந்த தாள்களும் கட்டிருக்கு.
பார்ப்போம்.
இதோட ஐதீகம்னாங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ரிஷிவந்தி அர்த்தநாரீஸ்வரர் கோயில் பார்த்தீங்கன்னா இது வந்து திருமணமாவது நிறைய பேர் திருமணஞ்சேரி போவாங்க. தங்களுடைய திருமண தடை நீங்கணும் அப்படின்னு சொல்றதுக்காக திருமணஞ்சேரி போவாங்க. அந்த மாதிரி நம்ம ரிஷிவந்தியம் கோவில வந்து திருமணமாகாத ஆண் பெண் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் வந்து நம்ம கோவில்ல வந்து அமாவாசை தோறும் வந்து தொடர்ந்து 3 அமாவாசை தொடர்ந்து வந்து நம்ம அர்த்தநாரீஸ்வரர் தேன் அபிஷேகம் காலத்துல வந்து கலந்துக்கிட்டு அந்த தேன் அபிஷேகத்தை பார்த்தாங்கன்னா அவங்களோட திருமண தடை வந்து நீங்கும்.
ஆமா.
திருமண தடை நீங்கி கூடிய விரைவில் அவங்களுக்கான திருமண வாழ்க்கை வந்து அமையும். அது மட்டும் இல்லாம இது வந்து மாங்கல்யம் வந்து கட்டுவாங்க.
அதுக்காக இது நடந்துட்டு இருக்கு.
சில பேர் வந்து நம்ம கோவில்ல வந்து திருமணம் நடக்கணும், சீக்கிரமா நமக்கு வந்து திருமணம் நடக்கணும்னு சொல்லிட்டு மாங்கல்யம் கட்டுவாங்க. இதான் வந்து மாங்கல்யம் கட்டுவாங்க. எனக்கு கூடிய சீக்கிரம் வந்து எனக்கு மாங்கல்ய பாக்கியத்தை கொடுங்க அப்படின்ற மாதிரி வந்து ஆணும் பெண்ணும் சேர்ந்து அந்த மாதிரி மாங்கல்யத்தை கட்டுவாங்க. அது மாதிரி வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களும் வந்து நம்ம கோயில்ல வந்து தொட்டில் கட்டுவாங்க. எனக்கு கூடிய சீக்கிரம், ஆமா, எனக்கு ஒரு தொட்டில் பாக்கியம் கொடுங்க அப்படின்ட்டு.
இந்த மரத்துல.
அது மட்டும் இல்லாம அமாவாசை அன்னைக்கு வந்து இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, திருமணம் ஆகாதவங்க மட்டும் இல்லாம தங்களுடைய எந்த ஒரு வேண்டுதலா இருந்தாலும் அமாவாசை தினத்துல வந்து கலந்துக்கிட்டு அந்த பூஜையில வந்து தங்களுடைய வேண்டுதலை வச்சாங்கன்னா கூடிய விரைவில் அவங்களுக்கு அவங்களுடைய வேண்டுதல் வந்து பலிக்கும். அர்த்தநாரீஸ்வரர் அருளால் அவங்களுக்கு வந்து நன்மை நடக்கும்.